தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் வடசென்னை மேற்கு மாவட்ட சார்பில் பாஜக உறுப்பினர் சேர்க்கை பேரியக்கம் 2024 ஆய்வு கூட்டம் பூம்புகார் நகரில் உள்ள கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி அலுவலகத்தில் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் கபிலன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பு குழு பொறுப்பாளரும் மாநில உறுப்பினர் சேர்க்கை குழு தலைவரும் தேசிய செயற்குழு உறுப்பினருமான இச் ராஜா கலந்து கொண்டு உறுப்பினர் சேர்க்கை பணிகளை தீவிரப்படுத்துவது குறித்த கட்சி நிர்வாகிகளுடைய ஆலோசனைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் சதீஷ்குமார், மாநில விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு தலைவர் அமர்பிரசாத் ரெட்டி, அமைப்பு சார மக்கள் சேவை பிரிவு மாநில தலைவர் ராதாகிருஷ்ணன், ஊடக பிரிவு தலைவர் ANS Prasad உள்ளிட்ட மாநில, மாவட்ட, மண்டல் நிர்வாகிகள், உறுப்பினர் சேர்க்கை பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
பாரதிய ஜனதா கட்சியின் அனைத்து உறுப்பினர்களும் அவர்களுடைய உறுப்பினர் காலத்தை புதுப்பிக்கணும், ரினிவல். இப்பொழுது 2ஆம் தேதி துவங்கி நாடு முழுவதும் உறுப்பினர் சேர்ப்பு இயக்கம், புதிய உறுப்பினர்கள் சேர்ப்பது, பழைய உறுப்பினர்கள் புதுப்பித்தல் நடந்து கொண்டிருக்கிறது. அது தொடர்பாக தான் நம்முடைய மாவட்ட நிர்வாகிகளை பார்ப்பதற்கு வந்திருக்கிறேன்.